சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை தேடி வரும் ஒருத்தனை பற்றித்தான் உண்மையை சொல்லப் போகிறேன். வாழ்வில் ஏமாந்த நேரங்களை எண்ணி கூட நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். இன்று வருபவனும் உன்னை ஏமாற்றத்தான் வருகிறான் என்பது உண்மையின் உண்மைதான். என்னத்தான் உன் மனதில் அவன் நல்ல எண்ணத்தை கொண்டவன் என்று நீ நினைத்தாலும் நல்ல எண்ணத்தை அவன் கொண்டவன் இல்லை என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, இது நாள் வரை நீ சீரழிந்தது போதும். நம்பி நம்பி நம்பிக்கை துரோகத்தை பெற்றது போதும். இது நாள் வரை நல்லவர்களையே உன் கண்களில் காட்ட மாட்டேன் என்று என் தெய்வமே பிடிவாதமாக இருக்கிறீர்கள் என்று தெய்வத்தை கேட்கிறாய். இது எல்லாம் உன் கர்மா செய்யும் வேலைதான் குழந்தையே. மேலும் மேலும் வருத்தப்பட வேண்டும் என்பது கர்மாவின் ஆசை. மேலும் மேலும் ஏமாற்றம் அடைய வேண்டும் என்பது கர்மாவின் ஆசை. நீ சந்திக்க வேண்டும் என்பது கர்மாவின் ஆசை. ஆனால் மனதளவை தெய்வத்தை நம்பி தெய்வம் ஏதாவது நல்லது செய்யும் என்று எதிர்பார்ப்போடு இருக்கும் உன்னிடத்தில் தெய்வ சக்திகளும் குடியிருக்கத்தான் செய்கிறது. உனக்கு முழுமையான வேதனையை எதிலும் கொடுக்க கூடாது என்று தாங்கக்கூடிய அளவு மட்டும் இருந்து தெய்வ சக்தி தெய்வ சக்தி மட்டும் உன்னிடத்தில் இல்லை என்றால் இன்று நீ இருந்திருக்க மாட்டாய். இதுதான் உண்மை. ஏனென்றால் உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன்னுடன் இருப்பவர்களும் உனக்கு நெருக்கமானவர்களும் இன்று அதிகமாக இருக்கிறார்கள். நல்லவர்கள் என்று சொல்ல இங்கே யாரும் இல்லை. உனக்கு பொறாமை என்னும் கொண்டவர்களை தவிர மற்ற இருக்கும் நபர்கள் அவர்கள் உண்டு. அவர்கள் வேலை என்று நீ சிரித்தாலும் சரி, அழுதாலும் சரி, எனக்கு என்ன என்று இருப்பவர்கள் தான் அவர்கள். இப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கை இன்று படாதே படாத பாடு. மனிதர்களின் ஆறுதல்கள் உனக்கு நிலை இல்லாதது. தெய்வம் உனக்கு ஆறுதல் கொடுக்க தொடங்கிவிட்டால் அது உன் வாழ்க்கையின் நிலையை மாற்றி உன் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒளியை கொடுக்கும். அப்படித்தான் இப்பொழுது தெய்வ சக்திகள் உனக்குள் உன்னுடன் இருந்து உன்னை காப்பாற்ற முயற்சிகள் செய்து கொண்டு எடுத்து தொடங்கி வைப்பது தங்கள் தயாராக இருந்தாலும் இனி உன்னிடத்தில் விளையாட முடியாது என்றும் உன்னை தேடி கலைக்க நினைத்த சரியில்லாதது என்பதுதான் உண்மை. அவள் எதிர்பார்ப்புகளும் அவன் வேலைகளும் தவறாகத்தான் இருக்கிறது. யாரையும் நம்பி மாறுபவர்கள் இருப்பார்கள் என்பதை புரிந்து கொண்டு இப்போது இருக்கும் நிலைகளை மாறி என் குழந்தை எதிர்காலம் விரும்பியபடி அமையப் போகிறது. அதற்குள் உன் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்ளாதே. கவனம் ஒரு கவனமாக நடந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். இப்போது இருக்கும் நிலைகள் மாறி என் எதிர்காலம் விரும்பியபடி அமையப் போகிறது. அதற்குள் உன் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்ளாதே. கவனமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.